டாக்டர் எஸ். ஜெய்சங்கர் இருக்கார் இல்லையா, அவர் சமீபத்துல சர்வதேச உறவுகள் பத்தி, குறிப்பா ரஷ்யா, அமெரிக்கா, பாகிஸ்தானோட நம்ம உறவுகள் பத்தி ரொம்ப போல்டான கருத்துக்களை சொல்லியிருக்காரு. அத பத்தி தான் நம்ம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். அமெரிக்காவுக்கு ரொம்ப தெளிவா ஒண்ணு சொல்லிட்டார். நாங்க ரஷ்யா கிட்ட என்ன வாங்கி சுத்திகரிச்சு விக்கிறோம், உங்களுக்கு பிடிக்கலன்னா வாங்காதீங்க, ஆனா எங்க கிட்ட வந்து உங்ககிட்ட வாங்காதீங்கன்னு சொல்லாதீங்க, அது எங்க முடிவு. இது எவ்ளோ நேரடியான பதில்.
ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு முக்கியமான கொள்கை இருக்கு. இந்தியா தன்னோட ஸ்ட்ராட்டஜிக் ஆட்டானமி, அதாவது வெளியுறவு கொள்கை முடிவுகளை நாங்களே சுதந்திரமா எடுப்போங்கிற நிலைப்பாட்டை ரொம்ப அழுத்தமா காட்டுது. எங்களோட எரிசக்தி பாதுகாப்பு எங்களோட வெளியுறவு கொள்கை. இதுல வெளிநாட்டு தலையீடு வேண்டான்னு இந்தியா சொல்ற மாதிரி இருக்கு. அது அமெரிக்காவா இருந்தாலும் சரி, ஐரோப்பாவா இருந்தாலும் சரி.
ட்ரம்ப் அப்பப்போ இந்தியாவை விமர்சிக்கிறார். இன்னொரு பக்கம் அமெரிக்காக்கும் பாகிஸ்தானுக்கும் உறவு திடீர்னு வலுப்படுற மாதிரி தெரியுது.
அமெரிக்காவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு பெரிய வரலாறு இருக்கு. அதுவும் ஏற்ற இறக்கங்கள் நிறைஞ்ச ஒரு வரலாறு.
குறிப்பா அந்த பின்லேடன் விஷயம்.
ஆமா, அதான் முக்கியம். 911 தாக்குதலுக்கு பிறகு அந்த தாக்குதலுக்கு காரணமான ஒசாமா பின் லேடன் எங்க இருந்தார்? பாகிஸ்தான்ல, அபோட்டாபாத்ங்கிற இடத்துல, அதுவும் அவங்க ராணுவ அகாடமி பக்கத்திலேயே. அப்புறம் அமெரிக்க படைகள் பாகிஸ்தானுக்குள்ளேயே நுழைஞ்சு அவரை கொன்னாங்க. அதுக்கப்புறம் பாகிஸ்தான் என்ன சொன்னாங்க? எங்க இறையாண்மைய மீறிட்டீங்கன்னு அமெரிக்காவை கண்டிச்சாங்க. இது அவங்க உறவுல ஒரு பெரிய, எப்படி சொல்றது, ஒரு கரும்புள்ளி. இது மட்டும் இல்ல, ட்ரம்பே 2017 போட்ட ஒரு ட்வீட்டையும் ஜெய்சங்கர் ஞாபகப்படுத்துறார். பாகிஸ்தான் நம்ம தலைவர்களை முட்டாளாக்கிட்டாங்க, பல பில்லியன் டாலர் பணத்தை வாங்கிட்டு நம்ம வீரர்களை கொன்ன தீவிரவாதிகளுக்கே அடைக்கலம் கொடுத்திருக்காங்கன்னு ரொம்ப கடுமையாவே சொல்லியிருந்தார்.
அப்போ ஜெய்சங்கர் அடுத்து சொன்ன அந்த வரி ரொம்ப கவனிக்க வேண்டியதா படுது. அவர்களுக்குள் ஒரு வரலாறு உண்டு, அந்த வரலாற்றை கண்டுகொள்ளாமல் விடுவதிலும் அவர்களுக்கு ஒரு வரலாறு உண்டு. இது என்ன அர்த்தம் கொடுக்குது? கொஞ்சம் சிக்கலா இருக்கே.
இதுதான் ஜெய்சங்கரோட அந்த கூர்மையான பார்வைன்னு நான் நினைக்கிறேன். அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அமெரிக்காவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே இப்படிப்பட்ட ஒரு கசப்பான அவநம்பிக்கையான வரலாறு இருக்கு. ஆனா தேவை வரும்போது ரெண்டு பேருமே இந்த வரலாற்றை ரொம்ப வசதியா மறந்துருவாங்க. மறந்துட்டு மறுபடியும் ஒன்னா சேர்றதுல அவங்களுக்கு ஒரு தனி வரலாறு இருக்கு. இது ஒரு மாதிரி ஸ்ட்ராட்டஜிக் எம்னீஷியான்னு சொல்லலாம். தேவைக்கேற்ப வரலாற்றை மறக்கிற ஒரு யுக்தி. பாகிஸ்தான் தரப்புல தீவிரவாதத்துக்கு எதிரான போர்ல தங்களோட பல ஆயிரம் மக்கள், அதாவது ஆதாரத்துல 60,000 பேர்னு சொல்றாங்க, அவங்க இறந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. அது உண்மைதான். ஆனா கடைசியில பாத்தீங்கன்னா தேவைப்படும் போது அவங்க மறுபடியும் அமெரிக்கா கிட்ட தான் போறாங்க. அதனாலதான் ஜெய்சங்கர் இதை ஒரு விசித்திரமான சிக்கலான உறவுன்னு சொல்றார்.
இது உண்மையிலே ஆழமா யோசிக்க வைக்குது. அப்போ இந்த வசதிக்காக சேர்றதுங்கிறது தான் ஜெய்சங்கர் சொல்ற சௌகரிய அரசியல், பாலிடிக்ஸ் ஆஃப் கன்வீனியன்ஸ். அப்புறம் தந்திரோபாயங்கள். குறிப்பா நீங்க சொன்ன மாதிரி பின்லேடன் கடைக்கலம் கொடுத்த அதே பாகிஸ்தான் ராணுவத்தை அமெரிக்கா ராணுவம் இப்போ புகழுதுன்னு வர்ற செய்திகள், ஆசிம் முனீர் போனப்போ அவரை பாராட்டினதா சொல்றாங்களே, இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஜெய்சங்கர் இதைத்தான் சுட்டிக்காட்ட நினைக்கிறார். அவர் பார்வையில இப்ப அமெரிக்காவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடக்கிற இந்த நெருக்கம் ஒரு தற்காலிகமான விஷயம், குறுகிய கால நோக்கங்களுக்கான ஒரு டாக்டிக்கல் மூவ். இந்தியாவோடதான அமெரிக்க உறவை அவங்க ஒரு நீண்ட கால கிராண்ட் ஸ்ட்ராட்டஜி, அதாவது ஒரு பெரிய தொலைநோக்கு பார்வையோட பகுதியா பார்க்கறாங்க. ஆனா பாகிஸ்தானோட உறவு அப்படி இல்ல. அது தேவைக்கேற்ப மாறுற ஒரு தந்திரோபாய உறவா தான் இருக்கு பெரும்பாலும். இந்த முறை அமெரிக்கா பாகிஸ்தானை எப்படி பயன்படுத்த பாக்குது? இதனால பாகிஸ்தானுக்கு என்ன பாதிப்புகள் வரலாம்? ஏன்னா ஆதாரம் சொல்ற மாதிரி கடந்த காலங்கள்ல அமெரிக்காவோட இந்த தந்திரோபாய விளையாட்டுகள்ல அதிகம் பாதிக்கப்பட்டது சாதாரண பாகிஸ்தானிய மக்கள் தான்.
வெவ்வேறு அமெரிக்க அதிபர்கள் காலத்துல இந்தியாவோட நிலைமை எப்படி இருந்துச்சு? ஏன்னா ஜெய்சங்கர் சொல்றார், இப்போ ட்ரம்ப் நிர்வாகத்துல இருக்கிற இந்த போக்குகள் இந்தியாவுக்கு ஒன்னும் புதுசு இல்ல, நாங்க இதுக்கு முன்னாடியும் இத பார்த்திருக்கோம்னு. உதாரணமா ஜார்ஜ் டபிள்யூ புஷ் காலத்தை சொல்றார்.
புஷ் காலத்துல உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு தீவிரவாதத்தை எதிர்த்து போராட பில்லியன் கணக்குல டாலர் கொடுத்தாங்க. ஆனா அந்த பணம் பெரும்பாலும் தீவிரவாதிகளுக்கு எதிராக சரியா பயன்படுத்தப்படல, ஊழல்ல போயிடுச்சுன்னு பெரிய குற்றச்சாட்டுகள் வந்துச்சு. அந்த நேரத்துல இந்தியா ஒருவித அழுத்தத்தை உணர்ந்தது உண்மைதான். G2, அதாவது உலக வழிநடத்துறதுல அமெரிக்காவும் சீனாவும் தான் முக்கியமான ரெண்டு சக்திகள், ஜெயண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை. ஒபாமா நிர்வாகம் சீனாவை ஒரு சாத்தியமான துணைத் தலைவரா, பொட்டன்ஷியல் கோலீடரா பார்த்தாங்க. இது அப்போ உலக அரசியல் பார்வையில ஒரு பெரிய மாற்றமாவே பார்க்கப்பட்டது.
அப்போ இந்தியாவுக்கு என்னாச்சு?
இதோட விளைவு என்னன்னா, இந்தியா, ஜப்பான், ஆஸ்திரேலியா, அமெரிக்கா சேர்ந்த குவாட் அமைப்பு, நாற்கர கூட்டமைப்பு, அது கிட்டத்தட்ட செயலிழந்து போச்சு. ஒபாமா நிர்வாகம் அதுக்கு பெருசா முக்கியத்துவம் கொடுக்கல. அப்போ இந்தியா ஒரு விதத்துல ஓரங்கட்டப்பட்டது மாதிரி ஒரு தோற்றம் சில வட்டாரங்கள்ல இருந்துச்சு.
அப்போ புஷ் காலத்துல பாகிஸ்தானுக்கு முக்கியத்துவம், ஒபாமா காலத்துல சீனாவுக்கு.
ட்ரம்ப் நிர்வாகம் குவாட் அமைப்புக்கு மறுபடியும் உயிர் கொடுத்தாங்க. சீனாவோட நேரடியா வர்த்தக போர் ஆரம்பிச்சாங்க. இது ஜெய்சங்கர் சொல்ற அந்த கருத்தை உறுதிப்படுத்துது. ஒவ்வொரு அமெரிக்க அதிபரும் பாகிஸ்தான் பத்தியோ சீனா பத்தியோ அவங்கவங்க காலத்துக்கு ஏத்த மாதிரி தனிப்பட்ட கொள்கைகள், தந்திரோபாயங்கள் வச்சிருக்கலாம். ஆதாரத்துல பேசுறவர் கூட ஒரு நகைச்சுவையா கேட்கிறார், ஒபாமாவோட G2க்கு அப்புறம் ட்ரம்ப்போட T2, அதாவது ட்ரம்ப் டெரரிசம் மாதிரி ஏதாச்சும் வருமான்னு. ஆனா ஜெய்சங்கர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த குறுகிய கால மாற்றங்கள் எப்படி இருந்தாலும் சரி, நீண்ட கால அடிப்படையில ஒரு நிலையான யுக்திபரமான கூட்டாளி, லாங் டேர்ம் ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர் யாருன்னு பார்க்கும்போது அமெரிக்கா பெரும்பாலும் இந்தியாவை நோக்கி தான் வருது. அதனால தான் ஜெய்சங்கர் ரொம்ப நம்பிக்கையா, எனக்கு என்னோட பலம் தெரியும், என்னோட உறவுகளோட முக்கியத்துவம் தெரியும்னு சொல்ற மாதிரி இந்தியா தன்னோட நிலைப்பாட்டுல உறுதியா இருக்கு. ரஷ்ய அதிபர் புடின் இந்தியாவுக்கு வர்றது, பிரதமர் மோடி சீனாவுக்கு போறத பத்தின பேச்சு, ஒருவேளை எதிர்காலத்துல இந்தியா, சீனா, ரஷ்யா இடையே ஒரு முத்தரப்பு சந்திப்பு நடக்கலாங்கிற சாத்தியக்கூறு, இதெல்லாம் என்ன காட்டுதுன்னா, இந்தியா எந்த ஒரு பெரிய சக்திக்கும் முழுமையா கட்டுப்படாம பல நாடுகளோட உறவு, மல்டிபோலார் அப்ரோச் சமமா கையாள முயற்சி பண்ணுது. இது அமெரிக்காவுக்கு ஒரு மறைமுக செய்தியாக கூட இருக்கலாம், எங்களை உங்க பக்கம் மட்டும் இழுக்க முடியாதுங்கிற மாதிரி.